ஆலமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை கோடி ரூபாய் கொடுத்தாலும் இவைகளை நீங்கள் திருப்பி வாங்க முடியாது என்ற அற்புதமான ஒரு 5 விஷயத்தை இந்த ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அப்துல்லாஹி பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமான் அவர்கள். இந்த செய்தி முஸ்தத்ரக்கில் 7846வது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லிரஜுலின், ஒரு மனிதருக்கு உபதேசம் செய்து கொண்டிருந்தார்கள். பொதுவாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்தோழர்களுக்கு சஹாபாக்களுக்கு பொதுவாகவும் தனிப்படையாகவும் உபதேசம் செய்வார்கள். அந்த அடிப்படையில் ஒரு மனிதருக்கு லி ரஜுலின் வஹுவ யஇதுஹு, அவருக்கு சில உபதேசங்கள் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அற்புதமான பொன்னெழுத்துக்களால் பதிவு செய்யப்படக்கூடிய ஒவ்வொரு முஃமினான ஆண்கள் பெண்களும் தங்களுடைய உள்ளங்களிலே அழுத்தமாக பதிவு செய்து வைக்கக்கூடிய அனுதினமும் இவைகளையெல்லாம் நினைவு கூர்ந்து அதை சரிபார்த்து கொள்ளக்கூடிய ஒரு 5 விஷயத்தை உபதேசம் செய்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யக்தனிமு ஹம்சன் கபல ஹம்ஸ், ஒரு 5 வருவதற்கு முன்னால் 5ஐ நீ பயன்படுத்திக் கொள் என்று சொன்னார்கள். முதலாவதாக சொன்னார்கள், ஷபாபக கபல ஹரமிக, வயோதிகம் உனக்கு வருவதற்கு முன்னால் உன் வாலிபத்தை நீ பயன்படுத்திக் கொள் என்று சொன்னார்கள். நம்மளுடைய வயோதிகம் வந்துவிட்டதென்றால் வாலிபத்தை எந்த கடையிலும் சென்று வாங்க முடியாது, அதை மறுபடியும் மீட்டி கொண்டு வர முடியாது. அதனால்தான் ஆரம்பத்திலே சொன்னேன், எவ்வளவு கோடி ரூபாய் கொடுத்தாலும் வாங்க முடியாத விஷயங்களில் ஒன்று நம்மளுடைய வாலிப பருவம். அந்த வாலிப பருவம் நம்மை விட்டும் கடந்து விட்டதென்றால் மீண்டும் நான் வாலிபனாக ஆக வேண்டும் என்பதாகவோ எதுவும் செய்ய முடியாது. வேண்டுமென்றால் தங்களுடைய முடிகளை கருப்பாக்கலாம், வேண்டுமென்றால் தன்னுடைய ஸ்கின் என்று சொல்லக்கூடிய தோள்களை அந்த வடுவழுப்பாக ஆக்கக்கூடிய நவீன விஷயங்கள் இருக்கிறது. ஆக மொத்தம் அந்த முதுமையை இளமையாக வெளிரங்கத்திலே போலியாக வேண்டுமானால் காட்டலாமே தவிர சினிமா நடிகை நடிகர்களை போன்று. ஆனால் உன்னுடைய வயது சென்று விட்டதென்றால் அது சென்று விட்டதுதான், உன் வாலிப பருவம் சென்று விட்டதென்றால் அது சென்று விட்டதுதான், அதை மீண்டும் திருப்பி வாங்க முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எப்பா உன்னுடைய முதுமை வருவதற்கு முன்னால் உன் வாலிபத்தை நீ சரியாக பயன்படுத்திக்கொள் என்று சொன்னார்கள்.
கண்ணியமான பெருமக்களே, 7 நபர்களுக்கு அரசுடைய நிழல் கிடைப்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அரசுடைய நிழலை பெற்றுக்கொள்ளக்கூடிய 7 பிரிவினர்கள். அந்த 7 பிரிவினர்களில் ஒரு பிரிவு யார் என்றால், தன்னுடைய வாலிபத்தை தனிமையிலும் மற்ற இதர பல இடங்களிலேயும் அல்லாஹுக்காக வேண்டி செலவு செய்த அந்த மனிதர் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. தன்னுடைய வாலிப நேரங்களில்தான் அவனுடைய உடலிலே நரம்புகள் எல்லாம் முறுக்கேறி போயிருக்கும். அந்த நேரத்தில் தான் எல்லா விதமான ஆசை பாசங்களும் அவனுடைய கண்ணுக்கு முன்னால் வந்து நிற்கும். அங்கு செல்ல வேண்டும், இங்கு செல்ல வேண்டும், படம் பார்க்க வேண்டும், அது பண்ண வேண்டும், மாடலாக ட்ரெஸ் அணிய வேண்டும், வித்தியாசமாக விசித்திரமாக முடிவெட்ட வேண்டும், பெற்றோர்களை மதிக்கக்கூடாது, சொல் பேச்சு கேட்கக்கூடாது, உபதேசங்களை உள்வாங்கக்கூடாது என்பதாக பலவிதமான விஷயங்களை செய்யக்கூடிய, முரணாக நடக்கக்கூடிய ஒரு பருவம் என்றால் அது வாலிப பருவம். அந்த நேரத்திலே இவைகளையெல்லாம் ஒதுக்கி தள்ளிவிட்டு அல்லாஹுவினுடைய சிந்தனையோடு இறையச்சத்தோடு வாலிபத்தை நாம் கழித்தோம் என்றால் அல்லாஹுக்கு பிடித்தமான ஒரு முஃமினாக நாம் ஆகலாம் என்பதில் சந்தேகமில்லை. அதான் சொன்னாங்க, வாலிபம் போயிருச்சுன்னா திரும்பி வராது, அதை நீங்கள் முதுமை வருவதற்கு முன்னால் பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று முதல் உபதேசம் செய்தார்கள். இரண்டாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வசிஹத்திக கபல சகமிக, உன்னுடைய நோய் வருவதற்கு முன்னால் உன்னுடைய ஆரோக்கியத்தை பயன்படுத்திக்கொள் என்று சொன்னார்கள். உனக்கு நோய் வரலை, நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நீ ஏனோ தானோ என்பதாக நீ வாழ்ந்து விடாதே என்பதனுடைய பொருள் என்ன? உடலை பேணி பராமரிக்காமல் வாழ்ந்துடாதங்கிறாங்க நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நல்லா இருக்கோம், நல்லா நடக்கிறோம், வர்றோம், எல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நீ வாக்கிங் போகாமல் இருந்துடாத, நடக்காமல் இருந்துடாத. நல்லா இருக்கும், எல்லாம் பண்ணுறோம், நமக்கு தான் ஒன்றும் ஆகலை அப்படிங்கிறதுக்காக வேண்டி கிடைச்சதையெல்லாம் நீ என்ன செஞ்சிடாத, சாப்பிட்றாத, அதில் பேணுதலாக இருந்துக்க. உணவு பழக்க வழக்கங்களில் நீ கவனம் எடுத்துக்கொள், உடல்நிலைகளை சரி செய்யும் விஷயத்தில் நீ கவனம் எடுத்துக்கொள். அப்படி நீ செய்தால் நீ கடைசி நேரத்திலே நீ ஆரோக்கியமாக அந்த கடைசி நேரத்திலேயும் நீ வாழலாம் என்பதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. நோய் வந்த பின்னாடி அப்புறம் யோசிக்க கூடாது, வாக்கிங் போயிருக்கலாமே, நடந்திருக்கலாமே, நல்லா ஓடி இருக்கலாமே, உணவுகளை கொஞ்சம் குறைச்சிருக்கலாமே, பார்த்து சாப்பிட்டுக்கலாமே. உனக்கு நோய் வருவதற்கு முன்னால் உன்னுடைய சிஹத்தை ஆரோக்கியத்தை சரி செய்து கொள். எவ்வளவு கோடி ரூபாய் கொடுத்தாலும் அந்த பழைய நிலைமைக்கு நீ திரும்ப முடியாது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மூன்றாவதாக சொன்னாங்க நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வகினாஉக கபல ஃபக்ரிக், உனக்கு வறுமை வருவதற்கு முன்னால் உன்னுடைய வாழ்வாதாரத்தை, செல்வத்தை நீ அழகாக பயன்படுத்திக்கொள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அதாவது தனக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எவ்வளவு செல்வங்களை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றானோ அந்த செல்வங்களை ஏனோ தானோ என்பதாக நாம் அதை செலவு செய்து விடாமல், அல்லது செலவே செய்யாமலே அதை வைத்து விடாமல், ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, ஏனோ தானோ என்பதாக செலவு செய்வது, ஆடம்பரங்கள், அனாச்சாரங்கள், கண்டது கலியது, லொட்டு லொஸ்கு என்பதாக செலவு செய்யக்கூடிய ஒரு விஷயம். இரண்டாவது ஒன்று இருக்கிறது, எதையுமே செலவு செய்யாமல், தான தர்மம் செய்யாமல், சதக்கா செய்யாமல், ஒரு அல்லாஹுடைய பாதைக்காக வேண்டி நாம் செலவு செய்யாமல் அப்படியே வைத்து விடுவது ஒன்று இருக்கு. இந்த ரெண்டுமே கூடாது. மிகச் சரியாக உன்னுடைய அடுத்த கட்ட வாழ்விற்கு நீ செல்ல இருக்கின்றாய், அதற்காக உண்டான ஏற்பாடுகளை அந்த செல்வத்தின் மூலியமாக நீ சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப வறுமை வருவதற்கு முன் உன் செல்வத்தை உனக்கு அதை நீ சரி செய்து கொள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நாலாவதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வ ஃபராகக கபல ஷுகுலிக, உனக்கு வேலை வருவதற்கு முன் உன் ஓய்வை நீ பயன்படுத்திக் கொள் என்று சொன்னார்கள். தனக்கு வேலை வருவதற்கு முன் உன் ஓய்வை பயன்படுத்திக் கொள் என்றால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு நிறைய ஓய்வான நேரங்களை அல்லாஹ் நமக்கு தந்திருப்பான். அந்த நேரங்களில் அமல் செய்யக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அல்லாஹ் தந்திருப்பான். அந்த நேரங்களிலெல்லாம் அமைதியாக மௌனமாக அதை கடந்து விட்டு அதற்கு பிறகு நாம் பிஸியானதற்கு பிறகு, வேலை வந்ததற்கு பிறகு, ஆஹா இந்த நேரத்தில் இதை செய்திருக்கலாமே, இந்த அமலை புரிந்திருக்கலாமே, இத்தனை திக்ருகள் ஓதிருக்கலாமே, இப்படியெல்லாம் செய்திருக்கலாமே என்பதாக வருத்தப்படுவதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. உன் ஓய்வை நீ அழகான முறையிலே நீ பயன்படுத்திக்கொள், நேரத்தை வீணடித்து விடாது என்பதுதான் அதனுடைய பொருள். நேரம் இருக்கல்லவா, அந்த நேரத்தை வீணாக்கிறாத, வீணாக்கிறாம அதை நீ பயன்படுத்திக்க அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஐந்தாவதாக அந்த நபி தோழருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியாக சுருக்கமாக சொன்னாங்க, வ ஹயாத்தக கபல மௌத்திக்க, உன்னுடைய வாழ்வை நீ சரி செய்து கொள் உன் மரணம் வருவதற்கு முன்னால் என்பதாக சொன்னார்கள். உன்னுடைய மரணம் உனக்கு வருவதற்கு முன்னால் உன் வாழ்வை நீ சரி செய்து கொள் என்பதாக சொன்னாங்க. மேலே சொன்ன 4 உபதேசங்களையும் நாம் சரி செய்து விட்டால் நம்மளுடைய மரணத்திற்கு முன்னால் நாம் சரியாக தன்னுடைய அமல்களை சீர் செய்து விட்டோம், வாழ்க்கையிலே வெற்றி பெற்று விட்டோம் என்பதைத்தான் கடைசி உபதேசமாக நமக்கு சொல்றாங்க. அப்ப நம்ம ஹயாத்தோடு இருக்கின்ற காலத்துல மரணம்னு ஒன்று நம்மளை நெருங்கி வந்துட்டே இருக்கு, ரொம்ப ஃபாஸ்டா நம்மளை துரத்திட்டு வந்துட்டே இருக்கு.
அது வருவதற்கு முன்னால் நம்மளுடைய கடந்த கால வாழ்வை எண்ணிப்பார் என்பதுதான் அதனுடைய பொருள். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு 50 வயசு 40 வயசுல வாழ்கிறோம் அப்படின்னா அந்த 40 ஆண்டு காலங்களில் என்னென்ன பெரிய தவறுகள் செய்திருக்கின்றோம், இது ஒரு வாய்ப்பு, ஒரு சான்ஸு. என்ன செஞ்சிருக்கோம்? திருடி இருக்கோமா, மது குடிச்சிருக்கோமா, பொய் பேசியிருக்கோமா, அபகரிச்சிருக்கோமா, என்ன பண்ணியிருக்கோம், யாரையும் அடிச்சிருக்கோமா, திட்டியிருக்கோமா, மனைவிக்கு துரோகம் பண்ணியிருக்கோமா, பிள்ளைகளை சரியாக பார்த்துருக்கோமா, எல்லாத்தையும் ஒரு என்ன செய்யணும், ஒரு பேப்பரில் நம்ம வந்து எழுதணும். கடந்த 40 வருஷம் 50 வருஷத்தை எழுதணும். அதில் உள்ள தவறுகளை நம்ம எழுதணும். என்னென்ன தவறுகள் இதுவரைக்கும் நம்ம பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம எழுதணும். அது நமக்குள்ளே தானே நம்ம எழுத போகிறோம், 4 சுவத்துக்கு மத்தியில் தானே எழுத போகிறோம், எல்லாத்துக்கும் முன்னாடி நம்ம எழுத போகிறது கிடையாது. என்னென்ன பாவங்கள் பண்ணியிருக்கோம், யார்கிட்ட காசு வாங்கிட்டு கொடுக்கல, யாரை ஏமாத்திருக்கோம், என்ன பண்ணியிருக்கோம், என்னென்ன விஷயங்கள், எல்லா தவறுகளையும் பண்ணிட்டு அந்த தவறுகளை சீர் செய்வதற்குண்டான வேலைகளை நம்ம பார்க்கணும். அப்ப என்ன, அல்லாஹ்கிட்ட தௌபா செய்யணும். இவ்வளவு பெரிய பாவம் செஞ்சுட்ட ரஹ்மானே, எனக்கு தௌபாவை கொடு, எனக்கு பாவம் மன்னிப்பை கொடு, மன்னிச்சிரு. யாரெல்லாம் மனிதர்களுக்கு செஞ்சோமோ அவங்கள்ட்ட வெக்கத்தை விட்டுட்டு போய் மன்னிப்பு கேட்கணும். இல்லைன்னா மஹ்ஷர் மைதானத்தில் அல்லாஹ் நம்மளை கேவலப்படுத்திடுவான். மஹ்ஷர் மைதானத்தில் அல்லாஹ் நம்மளை கேவலப்படுத்திடுவான். அவங்கள்ட்ட போய் மன்னிப்பு கேட்கணும், வெக்கத்தை விட்டுட்டு போய் கேட்கணும். உங்களுக்கு இப்படி துரோகம் பண்ணிட்டேன், மன்னிச்சிருங்க, இன்ஷா அல்லாஹ் நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை நம்ம சரி செய்து கொள்ள வேண்டும். அதான் சல்லாஹ் சொல்கிறாங்க, மவுத்து வர்றதுக்கு முன்னாடி உங்கள் வாழ்க்கையை சீராக சரியாக அமைத்துக் கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் நல்லாவே வாழ்ந்துருந்தீங்கன்னா இன்னும் நல்லா வாழ்வதற்குண்டான அந்த வாய்ப்பை நம்ம அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற உறுதிமொழிகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகாக நமக்கு சொன்னார்கள். 5 விஷயங்கள். உன்னுடைய முதுமைக்கு முன்னால் வாலிபத்தையும், உனக்கு நோய் வருவதற்கு முன்னால் உன்னுடைய ஆரோக்கியத்தையும், அதே போன்று உனக்கு வறுமை வருவதற்கு முன்னால் உன் செல்வத்தையும், நீ உன்னுடைய அந்த ஓய்வு நேரம் த்தை நல்லா அதாவது உன்னுடைய வேலை வருவதற்கு முன்னால் உன்னுடைய ஓய்வு நேரத்தையும், கடைசியாக சொன்னார்கள் உன்னுடைய மரணத்திற்கு முன்னால் உன்னுடைய வாழ்வையும் நீ பயன்படுத்திக் கொள். அப்படி பயன்படுத்தி கொண்டால் அல்லாஹ்விடத்தில் நீ வெற்றியுள்ள முஃமினாக ஆகுவாய் என்பதை அழகான முறையில் நமக்கு சொல்லித் தர்றாங்க. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எந்தெந்த உபதேசத்தை எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையில் நமக்கு சொல்லிக் கொடுத்தார்களோ அதையெல்லாம் முழுமையாக பேணி நடக்கக்கூடிய நல்ல முஃமினீன்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர்.